அதிக சத்துக்கள் நிறைந்த சப்போட்டா பழத்தை நீங்கள் அப்படியே சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் அதே சமயத்தில் ரெண்டு விதமான சுவையில் இந்த சப்போட்டா பழத்தை வச்சு நம்ம ஜூஸ் செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கு முதல்ல இந்த சப்போட்டா பழத்தினுடைய விதையும் தோலையும் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துக்கோங்க. அது கூடயே நன்னாரி சர்பத் சேர்த்துக்கலாம். இது வேற ஒன்றும் கிடையாது, நம்ம சர்பத் வந்து கடைகளில் குடிச்சோன்னா நன்னாரி ஊற்றுவாங்க இல்லையா, அதுதான். அது இனிப்பு தகுந்த மாதிரி சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வடிகட்டக்கூடாது, அப்படியே குடிச்சுக்கிடலாம். இப்போ ரெண்டாவது சுவையில் செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு சப்போட்டா பழத்தை சேர்த்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஐஸ்கிரீம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேன் சேர்த்துக்கிடலாம். கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்க்கரை போட்டு தான் தருவாங்க. நம்ம வீடுகளை செய்யும் போச்சுல ரொம்பவே ஹெல்த்தியாக குடிக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு பால் சேர்த்து இதையும் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சர்வ் பண்ணும் போச்சுல கொஞ்சம் நட்ஸு போட்டுக்கிடலாம், ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். இந்த வெயில் காலத்தில் இதை வந்து ஹெல்த்தியாகவும் நம்ம இதை குடிச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.